கடந்த சில நாட்களாக மழையால் நனைந்து கொண்டிருந்த சென்னை மற்றும் வட தமிழகத்திற்கு இப்பொழுது ஒரு புதிய வானிலை மாற்றம் வரவிருக்கு. ஆனால் இது மழைக்கான செய்தி அல்ல, குளிர்காலத்திற்கான செய்தி. வரும் டிசம்பர் 12ஆம் தேதியில் இருந்து வட தமிழகத்தில் ஒரு மினி குளிர் அலை வீசப்போவதாக தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் ஒரு முக்கிய அப்டேட்டை வெளியிட்டுள்ளார். வானில் ஒரு உயர் அழுத்தம் உருவாகி அதன் காரணமாக வறண்ட மற்றும் குளிர்ச்சியான காற்று வட இந்தியா வழியாக நம்ம ஊரை நோக்கி வரப்போகுது. இதனால சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட வட தமிழக மாவட்டங்கள்ல இரவிலும் அதிகாலையிலும் குளிரின் தாக்கம் அதிகமாயிருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சமயம் பெங்களூரு மற்றும் ஓசூரில் குறைந்தபட்ச வெப்பநிலை 10 முதல் 12 டிகிரி செல்சியஸ் வரை சரியும். மலைகளின் ராணியான உதகை மற்றும் இளவரசியான கொடைக்கானலில் வெப்பநிலை 5 டிகிரி செல்சியஸுக்கும் கீழே சென்று ஒரு உறைபனிக்கால சூழல் உருவாகும் வாய்ப்புள்ளது. மேலும் வேலூர், திருப்பத்தூர், சேலம், ஈரோடு, கோவை, தர்மபுரி ஆகிய மாவட்டங்களிலும் வறண்ட மற்றும் குளிர்ச்சியான வானிலையே நிலவும். ஆனால் இந்த கதைக்கு இன்னொரு பக்கம் இருக்கிறது. ஒரு பக்கம் தமிழ்நாட்டின் உட்பகுதிகளில் குளிரில் நடுங்கிக் கொண்டிருக்க, மறுபக்கம் கேரளாவின் கடற்கரை நகரங்களான கொச்சி, திருவனந்தபுரம் போன்றவற்றில் டிசம்பர் மாதத்தில் இல்லாத அளவுக்கு வெப்பம் சுட்டெரிக்கும் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. ஆக வட தமிழகம் இனி சில நாட்களுக்கு குளிரின் பிடியில் சிக்கப் போகிறது. அதனால ஸ்வெட்டர், போர்வை போன்றவற்றை தயாராக எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். குறிப்பாக குழந்தைகள் மற்றும் வயதானவர்களை குளிரில் இருந்து பாதுகாப்பாக பார்த்துக் கொள்வது அவசியம். இந்த மினி குளிர் அலைக்கு பிறகு மழை மீண்டும் வருமா இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.